ஆறுமுகம் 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 என்ற போதே ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்ற நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையன மானமுளதென்று மோதும் ஏழை கல்வியாகுலம் இதே கனவில் நாவிலுன ஏவர் புகழ்வார் மறைமென் சொல்லாதோ. நீருபடு மாலை பொருள் மேனியவ வேலையணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கட மூடனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனி வேல்விடும் டங்கன் வேலா. சீறி வரும் மாற உண நாவியுனும் மானை முக தேவர் துணை வாசிகரி அண்டங்கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம்ம தேவர் வரதா முருக தம்பிரானே, தேவர் வரதா முருக தம்பிரானே. அவனதினிலே பிறந்து மதலையனவே தவழ்ந்து, அவனதினிலே பிறந்து மதலையனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமலல சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே நினைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமாய் செந்தில் முருகன் எனவே யுகந்து, பரமபதமாய் செந்தில் முருகன் எனவே யுகந்து பழனி மலை மீதமர்ந்த பெருமாளே, பழனி மலை மீதமர்ந்த பெருமாளே. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதக முங்கொள்டலி பாட கரிமுக நம்பி முருகன் நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடிகி நலங்கொள் அருள்வாயே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்டு விடையேறி சிவம் வெளி அங்க இங்க வாங்க சிவம் சிவம் வெளி அங்க அருள்குடி கொண்டு திகழ் நகடஞ்சை தமையின அரசியிடம் கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே அமளி நலங்கொள் பெருமாளே. சரண கமலாலயத்தில் அரை நிமிட நேரமட்டில் தவமுறைதி ஞானம் வைக்க சரண கமலாலயத்தில் அரை நிமிட நேரமட்டில் தவமுறைதி ஞானம் வைக்க அறியாத சரண கமலாலயத்தில் அரை நிமிட நேரமட்டில் தவமுறைதி ஞானம் வைக்க மலவகை மங்க இருள்வினி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு மினதகமுங்கொள் டளிப்பாட கரிமுக நம்பி முருகன் நண்ட களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடிகி நலங்கொள் அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்டு விடையேறி சிவம் வெளி அங்க அருள்குடி கொண்டு சிவம் வெளி அங்க அருள்குடி கொண்டு திகழ் நகடஞ்சை தெமையேனு அரசியிடம் கொள் மழுவுடையந்த அமலன் மகிழ்ந்த குருநாதா அமலன் மகிழ்ந்த குருநாதா.